கும்பராசிக்காரர்கள் காலபுருஷனுக்கு பதினோராம் இட ராசி லாப ராசின்னு சொல்லுவாங்க. கஷ்டப்பட்டு சேர்த்து நகைச்சீட்டெல்லாம் போட்டு ஒரு ஆபரணம் வாங்கலான்னு வாங்கி போட்டேன், காணாம போச்சு. ரெண்டு நாள்ல திருடு போய் விட்டது. உங்களுடைய உழைப்பு அடிக்கடி வீணாகுதுல்ல, உங்க மனசை கஷ்டப்படுத்தும் சூழ்நிலைகள் நடக்குதுல்ல, தசாபுத்திகள் கிரக பயிற்சிகள் சாதகமா இருந்தாலும் கூட ஒரு மனச்சோர்வு இருக்குதுல்ல. அதற்கு காரணம் கண் திஷ்டின்னு சொல்றாங்க. நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. அதுல கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்துவதற்கு ஒரு சூப்பரான பரிகாரம் இருக்கு. ஒரு கர்ச்சீப் அளவு, ஒரு பேப்பர் அளவுக்கு கருப்பு துணி, வாழ்வில் முன்னேற்றம் ஏற்பட்டே தீரும் கைகண்ட தாந்திரீக அனுபவ பரிகாரம். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கல்லடிபட்டாலும் கண்ணடிபடக்கூடாது என்று சொல்லுவார்கள். அதாவது கண் திருஷ்டி பிரச்சனையினால நிறைய பாதிப்புகள் வருவது உண்மையான்னு கேட்டா நிச்சயமாக உண்மை. அதை தான் நம்ம சாஸ்திரத்துல அதர்வண வேதம் என்று ஒரு வேதம் இருக்கிறது. அந்த வேதத்துல நிறைய சாஸ்திர தாந்திரிக மாந்திரிக பரிகார முறைகளை பற்றி ஞானிகளே சொல்லி வச்சிருக்கிறாங்க. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய, நாம் வசிக்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய மூலிகைகள், வீட்டு உபயோக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், இது அத்துணையும் பயன்படுத்தி நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தற்காத்துக் கொள்வது எப்படி அப்படிங்கிறத பனிரெண்டு ராசிக்கு நம் ஞானிகள் தெல்ல தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையிலே மேசம் முதல் மீனம் வரை உங்களுக்கு கண்திஷ்டி பிரச்சனை, உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய பிரச்சனை, மனச்சோர்வை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை, திறமை இருந்தும் உழைப்பிருந்தும் அதிர்ஷ்டம் இருந்தும் இருக்கிற நிலையிலிருந்து அடுத்த உயரத்திற்கு எட்ட முடியாத பிரச்சனை, அத்தனையும் நீக்கக்கூடிய எளிய பரிகாரங்கள் நாம் இன்றைய பகுதிகளில் பார்க்க இருக்கிறோம். கும்பராசிக்காரர்கள் காலபுருஷனுக்கு பதினோராம் இட ராசி லாப ராசின்னு சொல்லுவாங்க. ஆனா லாபம் எங்க வருது? உழைச்சுக்கிட்டே இருக்கும், உழைப்பு பயன்படலை, லாபங்கள் கிடைக்கல, லாபம் வந்துச்சு, வந்த லாபம் கூட முறையா பயன்படலை, அனாவசிய செலவு, வெட்டி செலவு. ஒரு வீடு கட்டலான்னு கூட முயற்சி பண்றோம், கட்டிட்டோம், நல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, பணம் இருக்கு, ஆனாலும் பாதியில நிக்குது. கஷ்டப்பட்டு சேர்த்து நகைச்சீட்டெல்லாம் போட்டு ஒரு ஆபரணம் வாங்கலான்னு வாங்கி போட்டேன், காணாம போச்சு. ரெண்டு நாள்ல திருடு போய் விட்டது, எங்கேயோ கலண்டு விழுந்தது. உங்களுடைய உழைப்பு அடிக்கடி வீணாகுதுல்ல, உங்க மனசை கஷ்டப்படுத்தும் சூழ்நிலைகள் நடக்குதுல்ல, தசாபுத்திகள் கிரக பயிற்சிகள் சாதகமா இருந்தாலும் கூட ஒரு மனச்சோர்வு இருக்குதுல்ல. அதற்கு காரணம் கண் திஷ்டின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டா நம்ம ஜோதிட பகுதிகளுக்கு அப்பாற்பட்டு நிறைய முறைகளை ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்கல்ல, அதுக்குள்ள தொகுத்து தானே சொல்லியிருக்கிறாங்க. அதில் அதர்வண வேதத்தில் கூட சில மந்திர யந்திர பிரயோக முறைகள் சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. அதுல கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்துவதற்கு ஒரு சூப்பரான பரிகாரம் இருக்கு.
ஒரு கர்ச்சீப் அளவு, ஒரு பேப்பர் அளவுக்கு கருப்பு துணி, காட்டன் துணியாக இருக்கணும், நூல் துணியாக இருக்கணும். அதை என்ன பண்ணுறீங்க, நல்லெண்ணெய் சும்மா ஒரு ஐம்பது மில்லி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் நல்லா அப்படியே அந்த துணி வந்து அந்த எண்ணெயில் வந்து முக்கி எடுத்த மாதிரி நல்லா ஊறிடணும். அந்த துணி ஊறினதுக்கப்புறம் நல்லா மூணு கையை பிடிச்சா எவ்வளவு மிளகு வருமோ அவ்வளவு மிளகு, கடுகு, எள்ளு, இது மூணையும் சேர்த்துக்க வேண்டியது. சேர்த்துட்டு அந்த அப்படியே எண்ணெயில் இருக்கக்கூடிய அந்த துணிக்குள்ளே இதை போட்டு அதை நல்லா பந்து போல் உருட்டிக்கணும். நம்ம வீக்கத்துக்கு ஒத்தனம் கொடுப்போம் பாருங்க, அது மாதிரி உங்களுடைய வலது காலிலையும் இடது காலிலையும் மேலிருந்து வலது காலில் பாதப்பகுதியில் மட்டும் கீழாக மூன்று முறை அந்த எண்ணெயை தேய்த்து விட வேண்டும். தேய்த்துட்டு அந்த துணி இருக்கு பாருங்க, அந்த துணியை வாசலுக்கு அக்னி மூலைன்னு சொல்லுவோம் பாருங்க. உங்க வீட்டு வாசல் பகுதி இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுடைய சமையலறை இருக்கக்கூடிய பகுதிக்கு நேர் இருக்கக்கூடியது அக்னி மூலை. அந்த அக்னி மூலையில அந்த துணியை வைத்து எரித்து விட வேண்டும். நீங்க தொடர்ச்சியா செஞ்சு பாருங்க. இதை செய்யற நாள் வந்து சனிக்கிழமையாக இருப்பது என்பது சிறப்பு. மாலை பொழுதா இருந்தா சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு செய்வதாக இருந்தா ரொம்ப சிறப்பு. யாரும் கேட்டாங்கன்னா எதுக்கு எரிக்கிறீங்கன்னு கேட்டாங்கன்னா ஒன்றும் சொல்லாதீங்க. ஏன்னா உங்களுடைய ரகசியங்களை சொல்வதால், உங்களுடைய திட்டங்களை சொல்வதால் ஏமாற்றப்படுவீர்கள். கண்திஷ்டி போயிரும், பாதிப்புகள் விலகும், வாழ்வில் முன்னேற்றம் ஏற்பட்டே தீரும். கைகண்ட தாந்திரீக அனுபவ பரிகாரம்.